நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் கோவானூரில் இருக்கேன். கோவானூரில் குண்டுமணி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓமகுண்ட காளியம்மன். அதாவது காளியம்மனில் எத்தனையோ வகை பார்த்துருக்கோம். இந்த காளியம்மன் வந்து ஓமகுண்டத்துலேருந்து வெளியே வந்தனால அவங்க பேர் ஓமகுண்ட காளியம்மன்றாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் சிதலம் அடைஞ்சு அதுக்கு பிறகு இந்த காளியம்மன் வெளிப்பட்டு தூக்கி வெளியே வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு அபூர்வ சக்தியில் உடைய அந்த காளியம்மன், வேண்டும் மரங்களை தருபவள் இந்த ஓமகுண்ட காளியம்மன். இந்த கோவில் எப்படி எவ்வளோ பழமையானதுன்றதை நம்ம பார்ப்போம். இதில் கல்வெட்டுக்குள்ளே எதுவும் காணப்படலை. ஆனால் கோயில் சிதலம் அடைஞ்சதுக்கான தடயங்கள் இங்கே இருக்குது. நம்ம பார்க்கலாம் வாங்களேன். இங்கே பாருங்களேன், இதில் போனால் செங்கற்கள், பழைய செங்கற்களை கொண்டு கட்டின கட்டடங்கள்லாம் அங்கே இருக்கும் பாருங்கள். இதில் இருக்குது பார்த்தீங்களா? அதேமாதிரி இங்கே பாருங்கள், இந்த கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை தாங்கக்கூடிய அந்த சிம்மம், இந்த இதெல்லாம் சிதலம் அடைஞ்சு இங்கே கிடக்கு. இதெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க, ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, வெள்ளையர்களால் அந்த கோவில்லாம் சிதைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்த மாதிரி ஒரு கோயில்கள்லாம் இது கிராம தேவதைகளாக இருந்த கோயில்கள் இதெல்லாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பழமையான வந்து நிலைக்கல், அதாவது படிக்கல்னு சொல்லுவாங்க அந்த காலத்து படிக்கல், அது வந்து இங்கே கிடக்கு. இங்கே நிறைய கற்கள், உடைந்த கற்கள் காணப்படுது. இங்கே பாருங்கள், இங்கே அந்த கல்லை காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்தா இருக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய கல்லை, ரெண்டு துளை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இதில் வந்து அந்த கல்லை வந்து பொருத்துறதுக்காக அந்த துளை போட்டிருக்காங்க. இங்கே வந்து கருப்பர், இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளை கடந்த மரம்ன்றாங்க. இங்கே கருப்பர் வந்து இந்த மரத்தில் வாசம் செய்வதாக, கற்பன சுவாமி இருப்பதாக நம்புகிறாங்க. இந்த மரம் வந்து மற்ற மரங்களை காட்டிலும், பனை மரங்களை காட்டிலையும் வித்தியாசமான பனை மரமாக காட்சி கொடுக்குறாங்க. ரொம்ப பழமையான மரம், பல நூற்றாண்டுகளை கடந்த மரம் அந்த மரம். அப்படியே வாங்க, இந்த அம்மனை போய் தரிசனம் பண்ணலாம். போகிற வழியிலே இந்த கற்கள் நிறைய கிடக்கும். இந்த அம்மன் வந்து ஒரு வயல் வெளியில் தான் இருக்காங்க. இங்கே பக்கத்தில் எந்த ஊருமே கிடையாது. பாருங்களேன், சுற்றி வயல்வெளிகள் தான், பூரா வந்து விவசாயம் பண்ணக்கூடிய இடங்கள் தான். இது இந்த அம்மா வந்து ஒரு குளத்துக்கரை ஓரமாக இருக்காங்க. குண்டத்துக்கு குளத்துக்கரைன்றாங்க. அந்த குளத்துக்கரை ஓரமாக தான் இந்த அம்மா வந்து எழுந்தருளி இருக்காங்க. இது அதாவது அந்த காலத்தில் வந்து எப்படி சொல்கிறதுனா, இங்கே வந்து புதராக இருந்துச்சு அந்த இடம். புதராக இருந்த இடத்துல இந்த அம்மா வெளிப்பட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் பாருங்கள், ஒரு பெரிய தூண் வச்சதுக்கான அமைப்பெல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. இந்தா இருக்கு பாருங்க. இது உள்ளே எவ்வளோ பூரம் புதஞ்சிருக்குன்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி தூண் வச்சு இந்த அடையாளம் காணப்படுது. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், இங்கேயும் ஒரு தூண் காணப்படுது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பழமையானது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டு குதிரை சிலை காணப்படுது. இந்த மாதிரி கோயில் சிதலம் அடைஞ்சு உள்ளே இருக்குது, அதாவது மண்ணுக்குள்ளே இருக்குன்றாங்க. இது வெளியே அந்த அம்மா மட்டும் வெளிப்பட்டு இந்த அம்மாவை எடுத்து வெளியே வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து இச்சி மரம் இருக்குது பார்த்தீங்களா? இதை இச்சி மரம் சொல்லக்கூடியது. இச்சி மரம், வேப்ப மரமும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதே இச்சி மரம்.
வேப்ப மரமும் இருக்குது பார்த்தீங்களா. இந்த அம்மா வந்து அழகாக இங்கே வீற்றிருக்காங்க. இதுதான் ஓமகுண்டத்து காளின்றாங்க. ரொம்ப சிலை வந்து ரொம்ப பழமையான சிலை. சிலையை பார்த்தா தெரியும் எவ்வளோ பழமையாக இருக்குன்னு. இதில் பூஜையெல்லாம் பண்ணுறாங்க, டெய்லி பூஜை பண்ணுறாங்க. இந்த அம்மா வந்து வேண்டும் வரங்களை தருபவள் இந்த ஓமகுண்டத்து காளி. குண்டத்தில், அதாவது அம்மன்கள் எத்தனையோ கிராம தேவதைகள் வந்து நிறைய பேர்கள் இருக்கும். மாரியம்மன், காளியம்மன் இருக்கும். அந்த காளியம்மன்லேயே இவங்க ஓமகுண்டத்து காளி. அதேமாதிரி பாருங்கள், அந்த சிலை வந்து இதோட அமைப்பு வந்து வித்தியாசமாக இருக்கும். இந்த சிலையோட அமைப்பை பாருங்கள். அதாவது இங்கே இருக்கிற ஒருத்தவங்களுக்கு சுவாமி வந்து அருள் வந்து இந்த இடத்துல அந்த அம்மன் இருப்பதை காமிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த அம்மன் வந்து உள்ள பூமிக்குள்ளே இருந்தவங்க. இது கோவிலாக இருந்திருக்கு. இந்த இடம் வந்து கோவிலாக இருந்து வெள்ளையர் ஆட்சியில் சிதைக்கப்பட்டது. பிரிட்டிஷ்கார ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஐயனார் கோயிலை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்களும் வாங்க, வந்து இந்த கிராம தேவதையான ஓமகுண்ட காளியம்மனை வழிபட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாம் வல்ல அந்த அம்மன் வந்து எல்லா வாழ்விலும் அருளை புரியட்டும் என்று இந்த வீடியோ முடிக்கிறேன்.